மேட் ஃபினிஷில் ஒரு அக்ரைலிக் பெயிண்டிங் என்னென்னு பார்க்கலாமா? ரீசெண்டாக வந்துட்டு ஹிமி பிராண்ட்லேருந்து இதை லான்ச் பண்ணியிருந்திருக்காங்க போல். Acrylic painting dual jelly cup. இது வந்துட்டு இந்த குவாஷ் மாதிரியே ட்ரை பண்ணியிருக்காங்க. 36 கலர். அது கூட சேர்த்து ஒரு ஸ்ப்ரேவும் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு உள்ள சொல்கிறேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. உள்ள எப்பவும் போல் அவங்க வந்துட்டு ஒரு இது கொடுத்துருவாங்க, பேலட். அது எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் 3 டிப்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. உடனே மூடி வச்சிருங்க, இந்த சிலிக்கானை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காயாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு எப்போவுமே மாய்ஸ்சரைசராக வச்சிருக்கோம் நம்மளோட பெயிண்டிங்கை. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ அதோட இது வந்துட்டு நல்லா பளபளன்னு மின்னுச்சு. சூப்பராக கன்சிஸ்டன்சி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு நான் பெயிண்டிங் பண்ண ட்ரை பண்ணேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் வாங்கின எல்லா அக்ரைலிக் பெயிண்ட்டுக்கும் கிளாஸ் ஃபினிஷ் தான் கொடுக்கும். இது மேட் ஃபினிஷ் கொடுத்துருந்துச்சு. அது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஓயாமல் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. ஸோ 36 கலர்ஸை ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கன்சிஸ்டன்சி சூப்பராக இருந்துச்சு. பிளெண்டிங் உண்மையிலே சூப்பராக செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி ஹிமிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் காசு போட்டு வாங்கினது அதுவும் இது ஒன்று தான். ஸோ இது வந்துட்டு ஜெல்லி, அது வந்துட்டு நார்மல். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா.